யாராச்சும் இங்கே இருந்தீங்கன்னா என்னை எதுவும் பண்ணாதீங்க. நான் 5 நிமிஷத்தில் இப்போ பேர். கைஸ் கைஸ் கைஸ், என் பைக் ஸ்கூட்டியில் யாரோ கதை. கைஸ் வண்டி ஆடுது. யாருன்னு இது பின்னாடி? கைஸ், நான் ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ எடுக்கலான்னு இருக்கேன். தனியாக தான் எடுக்கணும்னு இருக்கேன். என்ன லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் போய் வீடியோ எடுக்கலான்னு இருக்கேன். அதை நான் கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அதுவும் தனியாக ஃபஸ்ட் டைம் தனியாக போகலான்னு இருக்கேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் நானும் என் ஃப்ரெண்டும் இருப்போம். ஸ்கூல் படிக்கும் போது போனது. டைம் பத்தாதுடா. என்ன பண்ண போகிறோம்னா, நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். சாதாரண பையன் கிடையாது, சுடுகாடு வந்துருக்கோம். நானும் இந்த பையன் யார் தெரியுதா? சாதாரண பையன் கிடையாது. பார்த்துக்கோங்க உங்களுக்கு. இப்போ தனியாக போகிறேன், ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஒரு சேலஞ்ச் என்னென்னா, தனியாக போகிறதே ஒரு பெரிய சேலஞ்சு. இதில் நான் பேச வேணான்னு இருக்கேன். இந்த டைம் வந்து நான் சைலண்ட்டாக நான் வந்து வீடியோ எடுக்கலான்னு இருக்கேன். நான் ஒரு வாட்டி கூட பேச வேணான்னு இருக்கேன். கொஞ்சம் புதுசாக இருக்கும். எப்பயுமே பேசுகிறது எதுக்குன்னா பயத்தை காட்டிக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஏதாச்சும் உளருவேன். இந்த வாட்டி உளரக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது. கேமரா இருக்கிற தைரியத்தில் நீங்களாம் பார்க்குறீங்கன்ற ஒரு தைரியத்தில் தான் நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே தைரியமாக எடுக்கிறேன். பார்க்கலாம், இந்த வாட்டி பேசாமல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனக்கு த்ரில்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இந்த முறை என்ன நடக்க போகுதுன்னு தெரில எனக்கு. கைஸ் கைஸ், இப்போ வண்டியில் போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடி யாரோ போகிற மாதிரி இருந்துச்சு. கேமராவெலாம் ஆன் பண்ணிட்டேன். கைஸ், யாரோ போகிற மாதிரி இருந்துச்சு. கைஸ் கைஸ், நான் வந்து ஏதோ சரியாக போடல கைஸ், தனியாக வந்தது. கைஸ், இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரில, போயிட்டே இருக்குது இன்னும். கைஸ், நம்ம போகலாம் கைஸ். ஆனால் போக போக கைஸ் ரொம்ப ஒரு மாதிரி பயமாக இருக்குது கைஸ். நான் கிட்ட வந்துட்டேன். சுடுகாடுகிட்ட.
கைஸ் மரத்தை பாருங்கள், வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ரிட்டர்ன் போட்டுக்கிறேன். கைஸ் இந்த வழியாக தான் கைஸ் வந்தேன் நான். கைஸ் சுடுகாடு பக்கத்தில் தான் கைஸ் இருக்குது. கைஸ் நான் வந்து ஒரு செகண்ட் பதறிட்டேன் கைஸ். அப்படியே நான் நார்மலாக தான் கைஸ் வந்துக்கிட்டு இருந்தேன். இங்கே கொஞ்சம் தூரத்தில் அப்படியே வண்டி பின்னாடி யாரோ சரசரன்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க கைஸ். எதுவுமே சிக்காமல் போச்சு கைஸ். இங்கே பாருங்க, இதுதான் சுடுகாடு. சுடுகாடுன்னு சொல்கிறத விட சம்திங் கைஸ் கைஸ் வௌவாலாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னது ஆலமரமா? கைஸ் நான் வந்து இந்த வீடியோவில் கொஞ்சம் பேசாமல் இருக்கணும்னு தோணுது. போன வீடியோவில் அப்படியே நான் ஒரு மாதிரி பேசி பேசி வீடியோவே டிஸ்டர்ப் ஆயிருச்சு. அந்த டைம் கைஸ் கொஞ்சம் பனை மரம் அது இதுன்னு இருக்கிறனால கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏதாவது ஆவிக யாரும் இருந்தாங்களா? ஐயோ பிளர் ஆகுது. தடி கைஸ் கேமரா யாராச்சும் இங்கே இருந்தீங்கன்னா என்னை எதுவும் பண்ணாதீங்க. நான் 5 நிமிஷத்தில் இப்போ பேர். கைஸ் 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 என் பைக் ஸ்கூட்டியில் யாரோ கதை. கைஸ் வண்டி ஆடுது. அண்ணே யாருண்ணே இது பின்னாடி? ஐயா கைஸ் வண்டி தன்னாலே ஆடுது கைஸ். பக்கத்தில் யாரும் இருக்கீங்களா கைஸ்? என் காலுக்கு பின்னாடி யாரும் நடக்கிற கைஸ். என்னால் என்ன சொல்கிறதுன்னு தெரில. பாருங்களேன், பேசக்கூடாதுன்னு நினச்சேன். கைஸ் இன்னைக்கு என்னன்னு தெரியல, நிலா பாருங்க, பயமாக இருக்குது. யாரோ நடந்து போகிற மாதிரி கைஸ். நம்ம சரசரன்னு எடுத்துகிட்டு போயிடுவோம். எனக்கு தெரியும் இங்கே வந்து ரொம்ப நாள் கழித்து இங்கே நான் தான் வரேன்னு தெரியுது. இங்கே வந்து ரொம்ப நாளாக வந்து யாரும் வரல. பார்க்க பழைய காலத்து மாதிரி தான் இருக்குது. கைஸ் கைஸ் வண்டி கீழே விழுந்துருச்சு கைஸ். நான் வீடியோ எடுக்க நான் கொஞ்ச நேரத்தில் வீடியோ எடுத்துகிட்டு போயிடுறேன். ஐயோ கைஸ், என்னால் கைஸ் என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல கைஸ். டபுள் மைண்டடாக இருக்குது இப்போ. ஆ கைஸ் கைஸ் என்னை எதுவும் அட்டாக் பண்ண நினைக்காதீங்க. நான் இப்போ போயிடுவேன். நான் ஜஸ்ட்டு ஐயோ முள்ளு குத்துது கைஸ். அப்படியே கைஸ் வண்டி ஏதோ பண்ணுது கைஸ், அப்படியே டிஸ்டார்ட் பண்ணுது கைஸ். இங்கே உள்ளே வரக்கூடாத மாதிரி பண்ணுது கைஸ். சர சரண் கைஸ், காத்தடிக்குது கைஸ். கைஸ் காத்தடிக்குது கைஸ். எனக்கு என்ன ஆசைனா அப்படியே அழகாக எடுக்கணுன்ற ஒரு ஆசை. சும்மா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பேய் வீடு கூட அழகாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், ஆனால் சுடுகாடு எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தெரியல. நெக்ஸ்ட்டு போயிடுவாங்க சீக்கிரம். என்னன்னு தெரில, இந்த மாதிரி எதுக்கு பண்ணியிருக்காங்கன்னு தெரில. சர்ச்சு மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு தெரியல இதை பற்றி. எனக்கு தெரிஞ்சால் தப்பாக எடுத்துக்காதீங்க கைஸ். ஆமாடி ஐயோ கைஸ், அமைதியாக பேசணும், அமைதியாக பேசணும். கைஸ் கையெல்லாம் குளிக்குது கைஸ், ஒரு மாதிரி சம்மந்தமே இல்லாமல். என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் வந்து எனக்கு தெரியாது, கிறிஸ்டின் இல்லை, ஐயோ கிறிஸ்டின் இல்லைனால எனக்கு தெரியாது எப்படி எதுக்கு கட்டியிருக்காங்கன்னு. நான் இப்போ கிளம்பிடுறேன் கைஸ். அங்கே பாருங்கள், இப்போ ஆணையெல்லாம் உடச்சிருக்காங்க. ஐயோ என் பைக்கு போட்டு என்னென்னமோ பண்ணுது கைஸ். இங்கே 2006 நடந்தது கைஸ். இப்போ அவங்க உடம்பு மேலே தான் நின்றுக்கிட்டு இருக்கேன்னு தோணுது.
முடியாது கைஸ். கைஸ் கைஸ் புளிய மரம் கைஸ். இங்கே இருக்க காடாக இருக்குது. இதுக்கப்புறம் ஏதோ ஒரு கட்டை யாரோ கைஸ் தன்னாலவே எல்லாமே கட்டையெல்லாம் விட்றா. எம்மோடி, யார் அந்த கட்டையை விட்ற? இது நடக்கிறதுக்கு பயமா இருக்கு. வா சி ஏய் கை, என் பைக்கை விட்டுருங்க. நான் என்ன பண்ணேன் உங்களை? ஏய் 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 கைஸ் கைஸ் என் பைக் அப்படியே கிடக்குது கைஸ். நான் கண்டுக்கவே இல்லை கைஸ். பின்னாடி யாரும் நடந்து வர்ற மாதிரியே தெரியுது. ஐயோ கைஸ், ஏய் யார் அது? மரத்துக்கு பின்னாடி யார் இருக்கா? நான் பார்த்துட்டேன். யார் இது? கைஸ் இந்த ஊர் யாரு? யாருன்னு சொல்லுங்க. கைஸ் உங்களுக்கு சவுண்டு கிடைச்சா பின்னாடி? யார் அதுன்னு சொல்லுங்க. கைஸ் இந்த மரத்துக்கு பின்னாடி ஏதோ இருக்கிற மாதிரி இருந்துச்சு. கடைசி பார்த்தா லைட்டே ஆஃப் ஆயிடுச்சு கைஸ். சரியா போடல கைஸ் எனக்கு. சரி கைஸ், எனக்கு சாவி எடுத்து ஓடிடலான் இருக்கேன் கைஸ். கைஸ் வண்டியெலாம் தள்ளி விட்டு ஒரு மாதிரி எனக்கு பயமாக இருக்குது கைஸ். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல கைஸ். கைஸ் ஐயோ பயமாக இருக்கு. கைஸ் இப்போ தான் கைஸ் ஆக்டிவிட்டி கம்மியாக இருக்குது கைஸ். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல கைஸ். நான் வந்து நினச்சி முடியாது கைஸ். கைஸ் நான் வந்து வீடியோ முடிச்சுக்கிறேன். சரியா படல, மனசு வந்து ஒரு மாதிரி இருக்குது.